இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படியே மூணு நம்பர் வந்திருக்கு. நான் பிசி எண்பத்தி ஏழு வரும்னு நினச்சேன். ஆனால் அப்படியே மூணு நம்பர் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் எதிர்பார்த்தேன். இதுக்கு முன்னாடி வந்துச்சு ரிசல்ட்டு. அப்போ மூணு நம்பர் அப்படியே ஏற்குவான்னு எதிர்பார்த்தேன். அப்போ ஏற்கலை. இப்போ ஏற்கிருக்கா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த நம்பர் ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு எண்பத்தாறு உள்ள உள்ள அப்படியே மூணு நம்பர் இருக்கா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அப்படியே மூணு நம்பர் ஏறிக்கிருக்கான். அதுக்கப்புறமா எட்நூற்றி ஒன்று வரும். எட்நூற்றி ஒன்று எட்நூற்றி ஒன்று அப்படியே எட்நூற்றி ஒன்று ஏற்கிருக்கான். ரெண்டு வருஷம் ஆச்சு மூணு நம்பர் அப்படியே இறக்கி. நானும் சில தடவை அப்படியே இறக்கி பார்ப்பேன், வந்ததே இல்லை. எட்டு வரும்னு தெரியும் தான் ஆல் போர்டு மட்டும் ஐயாயிரம் செட்டு கொடுத்தேன். அஞ்சு லட்ச ரூபா. எட்டு ஸ்ட்ராங் பி அல்லது சியில் அதுதான் ஐயாயிரம் செட்டு மட்டும் ஆல் போர்டில் கொடுத்தேன். சிங்கிள் போர்டில் கொடுக்கல. சிங்கிள் போர்டில் ரெண்டு எட்டு ஏபி அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. பிசி எண்பத்தி ஏழு இருபத்தெட்டு ஏபி ஏபி பிசி இருபத்தெட்டு எண்பத்தி ஏழு. ஒரு சூப்பரான வின்னிங் தான். இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி நானூற்றி நாற்பத்தி மூணு Mr Thozha. A board B board C board. C board ஆறு ரெண்டு ஏ போர்டு ஆறு மூணு அஞ்சு பி போர்டு.
எட்டு ஜீரோ ரெண்டு ஒன்று. சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐயாயிரம் செட்டு. ஆல் போர்டு ஆறு ரெண்டு ஜீரோ இரநூத்தி ரெண்டு சரியா அறுநூற்றி இருபது அறுநூற்றி எட்டு. ரெண்டு நம்பர் பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். பாக்ஸ் ப்ளே பண்ணால் வின்னிங் மிஸ் ஆகாது, கன்ஃபார்ம். ஏபி பிசி ஏசி அறுபத்தி எட்டு அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு ஜீரோ ஆறு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு. ஆறு ஸ்ட்ராங்னால இந்த நம்பர் கொடுத்தேன். ரெண்டு ஸ்ட்ராங்னா இருபத்தெட்டு இருபத்தி ஆறு இருபது இருபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு. உங்கள் கெஸிங்கில் ஆறு ஸ்ட்ராங் இருந்தால் இந்த நம்பர் ப்ளே பண்ணுங்கள். ரெண்டு ஸ்ட்ராங்னா இந்த நம்பர். ரெண்டு ஆறு வந்துச்சுன்னா இந்த நம்பர் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங் வந்தால் இந்த நம்பர் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ம் ஏபிசி அறுநூற்றி ரெண்டு அறுநூற்றி ஆறு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பன்னெண்டு பதினாறு. பாக்ஸ் டைமிஸ் மெம்பர் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள்.